அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ட்ரெடிஷ்னலான ஒரு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து இப்போ நம்ம இந்த பருப்புகள் எல்லாம் இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். என்னென்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் இன்றைக்கி இந்த சைஸ் கப்பில் தான் மெஷர்மெண்ட் பண்ணியிருக்கேன். இந்த சைஸ் கப்பில் பார்த்தீங்கன்னா 2 கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை வந்து பாருங்கள், இங்கே ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கோம். எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு நீட்டாக தொடச்சிட்டு தான் வச்சுருக்கோம். இப்போ இந்த கப்பில் அரை கப் வந்து கடலைப்பருப்பு, அரை கப் உளுத்தம்பருப்பு, அரை கப் துவரம்பருப்பு. அரிசி நம்ம 2 கப் எடுத்தோம். இதே கப்லேயே 3 பருப்புமே வந்து அரை அரை கப் எடுத்திருக்கோம். கூடவே நான் இன்றைக்கி ரெண்டே ரெண்டு வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ தான் தேவையானது. இங்கே ஒரு பேசின் வச்சுருக்கோம். எல்லாத்தையும் ஒவ்வொன்றா ஆட் பண்ணிடலாம். பச்சரிசி, துவரம்பருப்பு அரை கப், உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக கடலைப்பருப்பு அரை கப், இதோட கூடவே வரமிளகா. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துக்க போகிறோம். நான் வந்து ஒரு அளவு மெஷர்மெண்ட்ஸ்க்காக இந்த மாதிரி போட்டிருக்கேன். இது எல்லாமே எல்லா பருப்பு அரிசி எல்லாமே க்ளீனாக தொடச்சி தான் ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். அரைக்கிறதுக்கு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு வரமிளகாய் அடியில் சேர்த்துடலாம். இதுக்கப்புறம் நம்ம மெஷர்மெண்ட்ஸில் எடுத்து வச்சுருந்த அரிசி, 3 பருப்புகள் இது எல்லாத்தையும் ஒன்றாவே ஆட் பண்ணிடுவோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம பொடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். அரைச்சதுக்கப்புறம் காட்டுறேன். சின்ன ரவை பதத்துக்கு நம்ம இதை வந்து அரைச்செடுக்கணும். இன்றைக்கி நம்ம தவளை அடை இல்லைனா தவளை தோசைன்னு சொல்லலாம். அந்த ப்ரீமிக்ஸ் தான் நம்ம இப்போ ரெடி பண்ணுறோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி இந்த சின்ன ரவை பதத்துக்கு இதை உடச்சி எடுத்துக்கலாம். இதை நம்ம ஸ்டோர் பண்ணி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டோம்னா நமக்கு எப்பெல்லாம் தவளை அடை பண்ணணுமோ டக்குன்னு நம்ம இந்த பொடி எடுத்து பண்ணலாம். அதனால தான் இந்த மாதிரி ரெடி பண்ணுறோம். இப்போ இதை அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் நம்ம உடச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், சின்ன ரவை பதத்துக்கு இந்த மாதிரி உடச்சிக்கணும். இப்போ இதை வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டோர் பண்ணி வச்ச இந்த ப்ரீமிக்ஸ்லேருந்து இப்போ எங்களுக்கு டிஃபனுக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் பாருங்கள், இங்கே ஒரு மிக்சிங் பவுலில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் கிட்ட நான் வந்து மிளகு பொடி சேர்த்துக்கிறேன். நான் வந்து இப்போ பண்ணதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பொடி போட்டு பண்ணால் அந்த ஃப்ளேவர் வாசனையோட நல்லா இருக்கும்னு நான் இந்த மாதிரி பண்ணுறேன். நீங்கள் வேணும்னா மிக்சி ஜாரில் அந்த ப்ரீமிக்ஸ் ரெடி பண்ணும் போதே நீங்கள் மிளகை போட்டே நீங்கள் வந்து அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். மிளகு ஜீரகத்தெல்லாம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்தாச்சு. கூடவே கொஞ்சம் பெருங்காயம், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பண்ணுறதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுருவோம். உப்பு, பெருங்காயம், மிளகு பொடியெலாம் போட்டனால எல்லாமே பைண்டார மாதிரி ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எப்படி நம்ம அடமாவுக்கு நம்ம கரைப்போமோ அதே மாதிரி கொஞ்சம் கெட்டியாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். தண்ணியை விட்டு திக்கான கன்சிஸ்டன்சி கரைச்சாச்சு. மூடி வச்சிடலாம். 3 மணி நேரம் ஊறட்டும். இப்போ கரெக்டாக 3 ஹவர்ஸ் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. மாவு எவ்வளோ திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு இதை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டுப்போம். தண்ணியை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். அடமாவு பதத்துக்கு கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும் கன்சிஸ்டன்சி. கலந்து விட்டுப்போம். இந்த கன்சிஸ்டன்சியில் சரியாக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம தாளிக்கிறது எல்லாத்தையும் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருவோம். இதில் நம்ம தாளித்து குட்டி பண்ணால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம், கடலைப்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துப்போம், அரை ஸ்பூன் ஜீரகம். இப்போ இதோட கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகாயை ஃபைனாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம ப்ரீமிக்ஸ் ரெடி பண்ணும் போதே 2 வரமிளகா போட்டோம். அதனால் தேவைக்கேற்ப பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். இஞ்சி துருவல் அதையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை அப்படியே சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே தாளிச்சு ரெடியாகட்டும். இப்போ எல்லாம் தாளிச்சு ரெடியாகிடுச்சு. ஒரு கப் தேங்காய் துருவலை உள்ளே சேர்த்துடலாம். தேங்காயோடு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இன்றைக்கி Aadi amavasai. Aadi amavasai ஸ்பெஷலுக்கு தான் நம்ம இன்றைக்கி தவளடை பலகாரம் தான் நம்ம இன்றைக்கி போட்டிருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபர் அன்னபூரணிங்கிறவங்க அமாவாசை ஸ்பெஷல் ரெசிபி கேட்டிருந்தாங்க. நம்ம அமாவாசை ஸ்பெஷல் தளிகை ரெசிபிஸ்லாம் நம்ம சேனலில் pudalangai kootu, vazhakkai கறி எல்லாமே போட்டிருக்கோம். லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக போய் எல்லோரும் செக் பண்ணி பாருங்கள்.
அமாவாசைக்கு மட்டும் இல்லை, எல்லா விரத நாட்களுக்கும் நம்ம இந்த டிஃபனை செய்யலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும்.
சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ எல்லாமே தாளித்து ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வை நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். தாளித்ததை அப்படியே நம்ம இந்த மாவில் ஆட் பண்ணிடுவோம். எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட மாவு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம தவளடை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ப்ரீமிக்ஸ் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும். டக்குன்னு தேவையான அளவு எடுத்து ஒரு 3 ஹவர்ஸ் கிட்ட ஊற வச்சுட்டு இந்த மாதிரி தாளித்து போட்டு நம்ம பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. தோசைக்கல்லில் ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ண மாவை விட்டுக்கலாம். இன்றைக்கி வந்து நாங்கள் தோசைக்கல்லில் தான் விடுறோம். நீங்கள் வந்து கடாயில் கூட, நீங்கள் சின்ன கடாயில் கூட பன் தோசை ஸ்டைலில் நீங்கள் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணால் போதும். சுற்றி வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுப்போம். ஒரு சைடு ரெடி ஆகட்டும். மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா பருப்பெல்லாம் இருக்கிறனால வேகணும். மூடி வச்சிடலாம். ரெடியாகி வரட்டும்.
ஓப்பன் பண்ணிட்டோம். ஒரு சைடு ரெடி ஆகிடுத்து. மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். அடுத்த சைடு ரெடியாகி வரட்டும். மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. நல்லா ப்ரௌனிஷாக சூப்பராக ரெடி ஆகிருக்கு. மறுபடியும் மூடி வச்சுருவோம், ரெடி ஆகட்டும்.
நீ எடுக்கிறியா?
அடை வந்து ரெடி ஆகிடுத்து, நம்ம எடுத்துடலாம். அப்படியே சுட சுட நம்ம சர்வ் பண்ணாதான் சூப்பராக இருக்கும். அப்படியே சூடாக சாப்பிடுவோம். ஏன்னா நம்ம பருப்பெல்லாம் அரைச்சி போட்டிருக்கோம். அப்படியே இந்த மொறு மொறு போட சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கலர் பாருங்கள், நல்லா ப்ரௌனிஷாக அவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்கு. எல்லா மாவுக்கும் நம்ம இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம இன்னொன்று ரெடி பண்ணியிருக்கோம். எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். நம்மளோட Aadi amavasai special விரத நாட்களுக்கும் ஏற்ற ஒரு சூப்பரான டிஃபன் ரெசிபி தவளாடை அருமையாக ரெடி ஆயாச்சு. இதுக்கு நீங்கள் எந்த சட்னி, தொக்கு, பொடினாலும் வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இன்றைக்கி நாங்கள் இட்லி பொடி தான் வச்சுருக்கோம். நம்ம சேனலில் ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடி கொள்ளு இட்லி பொடி வீடியோ போட்டிருக்கோம். லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே மாதிரி இந்த அமாவாசை ஸ்பெஷல் புடலங்காய் கூட்டு, வாழைக்காய் கறி எல்லாமே நம்ம சேனலில் போட்ட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். போய் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.